melapalayam மாட்டுச்சந்தை. இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலியிலேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்குது. இங்கே குறைஞ்சது மூவாயிரம் நாலாயிரம் மாடு வரும். முக்கியமாக இங்கே பந்தய மாடு ஜாஸ்தியாக வரும். அதே மாதிரி பசு மாடு, பால் மாடு, எருமை மாடு, இதே மாதிரி இதுதான் நிறையா வருது. இன்றைக்கி பார்க்க போனால் நிறைய ஜெர்சி மாடும் எருமை கண்டி தான் நிறையா வந்துருக்கு. இதெல்லாம் வாங்கி விலை முடிஞ்ச மாடுங்க. விலை முடிஞ்சு வியாபாரிங்க கட்டியிருக்காங்க. ஏன்னா ரெண்டு கிர்ரு காளை வந்துருக்கு, ரெண்டு புது காளை வந்துருக்கு. பொங்கல் வந்துருக்கு. காளையா பசுவா? பசு. ஒரு குட்டை சூப்பர் குட்டை வந்திருக்கு. மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு.
போட்டு போயிட்டார்ல, அது ஒண்டி ஓட்டு எடுக்க.
ம் வட்ட கொம்பு காலங்க ஓட்டு தேனி மறை.
ஓட்டடா பணம் தானே, பணம் வெறும்
நான் ரெண்டாயிரம் செலவு வச்சு கொண்டு வந்திருக்கேன்.
அண்ணா இருக்குதாண்ணா? விடு.
ஐயாயிரம் பத்தாயிரம்
நமக்கு
நல்லா பாரு, நீ மாட்டை விட்டுட்டு மாட்டை விட்டுட்டு நல்லா பாரு, மாட்டை விட்டுட்டு நல்லா நோக்கு.
എനിക്ക് മാടുതാ. ഇനി പിടിക്കരുത്, ഇനി പിടിക്കരുത്. വിടണ്ണ, അങ്ങനെ പിടിക്കണം. എനിക്ക് ഓട്ടണ, വിടണം, വിടണം.
உன்னை பொய் சொல்லல,
വിടണം. ഒരു മാട എനിക്ക് വിടണം.
நான் மாடு
ഒരു മാട.
இல்ல வேண்டாம்.
நாலாயிரம்
விடு. அண்ணா எத்தனை விடுத்து நிக்கிறா? അങ്ങനെ എനിക്ക് കിട്ടണ്ട. ഞങ്ങളെ കൊണ്ടല്ലേ നിങ്ങളുള്ളൂ.
வரும் தெரிஞ்சு நாளா வாங்கி
ഇത് തരം கிடையாது, ஒன்றும் கிடையாது, தரவு கிடையாது, ஒன்றும் கிடையாது.
அப்படியா? நான் அன்னைக்கு சொன்னோம்ல உங்கள்கிட்ட
கொடுக்க மாட்டேன்.
நான் പറഞ്ഞ മൊത്തം പൈസ കഴിച്ചു.
கொடுக்க மாட்டேன்னு கொடுக்க முடியல.
வாங்கிடுவோன்னு தானே?
சரி, வெட்டு மாடு வீட்டில் வெட்டு மாடு போனால் அவன் அஞ்சாயிரம் கேட்பானே.
അഞ്ഞൂറ് നോക്കാം.
நான் அன்னைக்கு சொன்னோம்ல வாங்கிடுவோன்னு.
மூடி ஏன்டா கிடக்கு? அவன் என்ன விலை
இருக்கா?
விட விட
என்ன விலை கேட்காரு?
முப்பத்தெட்டு
முப்பத்தெட்டா?
பிடிக்கிறது பிடிக்கிறது. விடா விடா, அഞ്ഞൂറ് വിൽക്കരുത്. விட விட, தயவு தயவு விட, தயவு தயவு.
மாடு சிறக்கலாம் நல்ல கலாண்ணே.
ம் அதான் பார்த்தேன். ஏன்டா ஒரு காலை கிடக்கு காலை அது தொடு முறை ஏன்டா இதோட இவ்வளோ இருக்கும்.
அப்படியா? இந்த கலையா?
அது கொடுத்துட்டு
காலையிலேயே மூணு காலையும் சேர்த்து விற்றுட்டாங்க. பந்தய மாடு தான், நல்ல மாடுன்னு நினைக்கிறேன். இந்த வட்ட கொம்பெல்லாம் சந்தை இன்னைக்கு கொஞ்சம் பரபரப்பாக தான் இருக்குது.
ஆகாத நோட்டை தடி அழைக்க பத்து இல்லைன்னா நூறு தாங்க, அது இல்லைன்னா சும்மா கேளுங்க.
பரசமாடியா?
என்ன விலைண்ணே?
என்னண்ணா
என்ன விலை?
ஏன் அவரை கூப்பிடும்? இல்ல இருந்தாலும் என்ன வேணும்னு சொல்லி கேட்காப்புல இல்ல.
யாருக்க?
இந்த எங்க தாத்தா.
தாத்தா வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு.
ஏ தாத்தா,
என்ன விலைண்ணே?
இருபத்தி ரெண்டுண்ணா. அது கேளுங்க, அஞ்சு பேசாவும்.
இருபத்தி ரெண்டாயிரம் சொல்கிறார்.
இருபத்தி ரெண்டா? எங்கே உள்ளது? அந்த அண்ணங்குள்ளதா?
ஊர் ஊரு கேட்காரு.
ஊற்றி அவன் தூத்துக்குடி.
இதுக்கு பிள்ளை என்ன இது?
ஆமாம்,
தூத்துக்குடி. அடிங்க.
ரேஸுக்கு ஆகுமா?
ம், மதியத்துக்கு ரேஸுக்கு ஆகும்.
ரேஸுக்கு பந்தயத்துக்கு ஆகுமா? ஆ தானே.
ஆமாம்.
ஆடை கூட இருக்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாதா?
ஆ இல்லை, அதெல்லாம் கிடையாது. பிஞ்சு கன்று தானே, பிஞ்சு கண்டி தானே.
பா பால்குடி கண்டி தானே?
இனிமேல் வரும்போது சரியாக வரும். அது வயசுக்கு வரும்போது சரியாக வரும். நல்ல பருவம், நல்ல ஒழுக்கமான
ம்.
மேக்காலாம் வச்சுருக்காருங்க.
அப்படியா?
கழுத்து தடம் கிடக்கு பாருங்க.
ஆமாம்.
ஆமாண்ணே.
ஏற்கனவே உங்களுக்குயா?
நம்ம மாடு தான்.
என்ன விலை?
இது ரெண்டு ஒரு எழுபது ரூபா சொன்னேன்.
எழுபது ரூபாயா? எவ்வளோ கேட்டாவோ?
அறுபத்தஞ்சி ரூபா கேட்குங்க.
அறுபத்தஞ்சா? இது நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்து மாடா?
இங்கே உள்ள மாடு, இங்கே வட்ட மாடு இங்கே உள்ளது தான்.
சூடு பார்க்க அப்படி தான் இருக்குது.
ஆமாம், அது வடக்கு உள்ளது.
அது வடக்கோலதா? பந்தயம் எதுவும் ஓடிருக்கா? அப்படி ஓட்டலையா?
வந்து ஓட்டலை, தொழி அடிச்சால கிடக்கு, தொழி அடிச்சால கிடக்கு.
புது மாடு தானா? சரி சரி. எழுபது ரூபாயா?
ஆ, அறுபத்தஞ்சி ரூபா கேட்குங்க.
எவ்வளோ கேட்டாங்க? அறுபத்தஞ்சுக்கா?
என்னப்பா?
ஏய்,
வண்டி போடல,
என்ன விலைண்ணே? பல்லு எத்தனையா? நாலா?
என்ன விலைன்னு சொன்னாங்க? எழுபத்தஞ்சாயிரமா? என்ன விலைண்ணே?
நாற்பத்தி ரெண்டு சொன்னேண்ணே.
நாற்பத்தி ரெண்டா?
ஆ, கேள்வி இல்லை.
எவ்வளோ கேட்டோ? கேள்வி இல்லையா?
ஆமாம்.
வட்டி போட்டு பழக்கியாச்சா எப்படி?
ஆ, பழகியாச்சுண்ணே.
புது மாடு தானா?
இல்லை, பழகியாச்சு.
எந்த ஊரில் உள்ளது?
இது எட்டயபுரம்.
எட்டாயிரத்து உள்ளது. பந்தயத்தில் தான் ஓட்டிருக்கா?
இல்லை, ஓடலை.
தேன்சிட்டி எதுலேயுமே ஓட்டினது இல்லை.
ஓட்டினது இல்லை.
சரி சரி. இது அங்கே உள்ள பிறந்த கன்று தானே நீங்கள் வாங்கினது தானா?
இது வாங்கினது தான்.
வாங்கினது தானா?
ஆ, எட்டயபுரம் பக்கத்தில் தான்.
எங்கே வாங்கினீங்க? ஓ சரி, அப்போ இங்கே உள்ளது தான், பொள்ளாச்சி அந்த சைடில் உள்ளது இல்லை.
ஆமாம். ஆ.
வாங்கியாச்சாண்ணே? கொடு வாங்கியாச்சா நீங்கள்? என்ன விலை? இருபத்தி? சரி சரி. எந்த ஊருக்கு போகுது?
ஆழ்வார் திருநகரி, ஆழ்வார் திருநகரி.
ஆளை ஆழ்வார் திருநகரி. சரி.
எவன் தள்ளியா போட்டுருப்பாக்கா எவனு சிக்கப்பட்ட கடையா? அந்த கச்சேரி தங்கராஜா சிக்கிருக்கான் பாவா.
என்ன விலைண்ணே ஒரு கண்டி? என்ன விலை?
ரெண்டு ஒன்றும் ஒம்பதாயிரம்.
ஒம்பதாயிரம் ரூபாயா? என்ன விலை கேட்காங்க?
ஆ, வாங்கியிருக்கு ஒம்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்கு.
என்ன விலை கேட்டாங்க? நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படி தானே? எந்த ஊருக்கு போகுது?
ஆ, பெருநாளி போகுது.
பெருநாளி. அது எங்கண்ணே இருக்குது?
விளாத்திகுளம் பக்கம்
விளாத்திக்குளம். சரி, வளர்ப்புக்கு தானே?
வளர்ப்புக்கு தான்.
சரி சரி சரி. சும்மா தோட்டத்தில் விட்டா போதும்.
தோட்டத்தில் விட்டால் போதும்.
பந்தயம் எதுவும் ஓட்டிருக்கா அப்படி?
அது ரெண்டு பந்தயம் ஓடி இருக்கு.
சீட்டு வந்திருக்காடி?
இல்லை சரி, கூட்டு மாடு தான் பத்தலை.
அப்படியா? சும்மா ஒத்தையா சவாரி போட்டு பார்த்துருக்கியே.
இல் பந்தயத்தில் ஓட்டியிருக்கு.
ஓ சரி சரி.
அது கூட கூட ஓடுற மாடு பத்தாமல் போச்சு.
கூ கூட்டு மாடுனா? ஓ அதான் கூட்டு மாடா?
ம்
எழுபதா சொன்னாங்க.
ஆ எழுபது.
எவ்வளோண்ணா கொடுப்பாங்க?
ஆ கேட்கட்டும்.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா?
தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு முப்பத்தி ரெண்டு இருபது எண்பது.
தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு முப்பத்தி ரெண்டு இருபது எண்பது. உங்கள் ஊர்?
கச்சேரி தளவாய்புரம்.
ஓ கச்சேரி. ஓ ரேஸ் மாட்டுலாம் நல்லா ஃபேமஸான ஊரில் என்ன?
ஆமாம் ஆமாம்.
கீழ இருந்து மேலே. நமக்கு கீழே இருந்து எடுத்தாலே போதும். இதா
எடுத்தாலே போதும். அது என்ன நம்ம உள்ள போயிட்டு
என்ன விலைண்ணே? அப்படியா? சொல்லு தம்பி.
இதுதான் ஏற்றி நம்ம நாளைக்கு வரும்.
இது எவ்வளோவா ஜோடி?
எழுபத்தி ஏழு.
எழுபத்தி ஏழா? எவ்வளோ கேட்டாவோ?
எழுபது ரூபாய்க்கு கேட்காங்க.
எழுபது ரூபா. வண்டி போட்டு பழகிருப்பாவளோ? அடி பழகிருக்காங்க அவ்வளோதானே.
ஆ, பழகிருக்கு.
இங்கே நம்ம இடத்துல ஓடாது. எங்களோ மாடு மணப்பாறை மாடு அங்கேருந்து வாங்கி கொண்டு விற்கிறாங்க அப்படிதானே?
ஓடு மணப்பாறை மாடு.
என்னால கேட்டாங்க, கேட்கல என்ன?
எழுபது ரூபாய்க்கு கேட்காங்க.
எழுபது ரூபா கேட்டாங்களா? சரி சரி சரி. யார யாருக்குள்ளது இது? நம்ம சுப்பண்ணாங்களதா?
மாட்டே
சரி சரி. இது வாங்கினா ஓடுமா எப்படின்னா நம்ம இடத்துலலாம்?
ஓடும் ஓடும், வசக்கனா ஓடும்.
மீட்டருக்கு ஆகும், இதுக்கு ஆகும்.
ஆமாம், அதை எப்படி தான் பையனெல்லாம் வச்சிருக்கீங்க?
ஹை,
நீங்கள் எவ்வளோ கேட்டீங்க?
என்ன விலையா? இருபத்தஞ்சா? ரெண்டுமா? வாங்கி கொண்டு போடுவே, போத்து கட்டி சப்புன்னு வளர்ந்துரும். ஆமாம்.